விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். கடந்த சில நாட்களாக அதிமுகவுடைய ஐடி விங்குகளை தாக்கி ஒரு சிலர் பதிவு போட்டுக்கிட்டு வராங்க. அந்த பதிவை நாம பார்த்தோம்னாக்க, ஐயோ அதிமுக ஐடி விங் எந்த வேலையுமே செய்யலையோ அப்படின்னு நாமளே நம்பக்கூடிய அளவிற்கு அந்த பதிவுகளை போடுறாங்க. ஒரு சிலர் அதிமுக தொண்டர்களும் அதன் கீழ் போய் கமெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. என்னடா இப்படி பதிவு போடுறானே, அவன் யாரான்னு சொல்லிட்டு அவனுடைய ஐடியை வெரிஃபிகேஷன் பண்ணி பார்த்தா இவன் தான் என்னமோ பரம்பரை பரம்பரையா அதிமுகவில் இருந்து வர மாதிரியும் இவன் தான் அதிமுகவே தாங்கி பிடிக்கிற மாதிரியும் அந்த பதிவு போட்டிருப்பானுங்க. ஒரு சில பதிவை போட்டு இருக்கிறானுங்க. ஆனா ஏன் விமர்சனம் பண்றானுங்க? இது நாள் வரைக்கும் அதிமுகவுடைய ஐடி விங் மீது விமர்சனம், கடுமையான விமர்சனம் வந்ததுல இந்த ஒரு சில நாட்கள்ல மட்டும் ஏன் இவ்வளவு கடுமையான விமர்சனம் வருது, அதற்கு காரணம் என்ன அப்படின்னு அதனுடைய பின்னணியை விசாரிக்க பார்த்த அந்த ஐடிகளை வெரிஃபிகேஷன் பண்ணும் போதுதான் ஒரு ஷாக்கான நியூஸ் தெரியுது. என்ன அப்படின்னாக்க, இது முழுக்க முழுக்க திமுக ஐடி விங்கினுடைய வேலை. முழுக்க முழுக்க திமுகவில் இருக்கக்கூடிய மருமகன் இருக்கிறார்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன், அவருடைய நிறுவனம் பெண்ணுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த நிறுவனமும் திமுகவுடைய ஐடி விங்க சேர்ந்துகிட்டு இவனுங்க அதிமுக IT wing மீது பழிகளை பரப்பிக்கிட்டு பொய்களை பரப்பிக்கிட்டு இருக்கிறானுங்க. சரி, இந்த ஐடிகளை அவங்க எப்படி பிடிக்கிறாங்க அப்படின்னாக்க, ஒரு 6 மாதத்துக்கு முன்பே இந்த ஐடிகள்லாம் அவனுக்கு உருவாக்கிட்டானுங்க. ஐடிகளை உருவாக்குனது மட்டும் கிடையாது, இவனுங்க என்னமோ அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தொடர்ச்சியா பதிவு போட்டுக்கிட்டே வருவானுங்க, அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி. ஏன்னா அப்பதான் பொதுமக்கள் நம்பணும்ல, ஒரு அதிமுக காரனே விமர்சிக்கிறான்டா, ஒரு அதிமுக தொண்டனே விமர்சிக்கிறான்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சக தொண்டனும் ஆமா அவன் சொல்றது சரிதான் போல இருக்கு அப்படின்னு நம்பணும்ல. அதனால ஒரு 6 மாத காலம் இந்த மாதிரி ஐடிகளை வாங்கிக்கிறது, செயல்படாம இருக்கிற ஐடிகளை வாங்கிக்கிறது, இந்த மாதிரி ஐடிகளை வாங்கி வச்சுக்கிட்டு அதுல அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி அப்பப்ப பதிவு போடுவானுங்க. திடீர்னு பார்த்தா அதிமுகவை விமர்சிப்பானுங்க. இதுதான் உள்ள பூந்து ஆட்டையை குழப்பறது. அப்போ எதற்காக அதிமுகவுடைய ஐடிவிக்கு இப்ப இவர்கள் டார்கெட் பண்ணி அடிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்காக யார் அந்த சார் அப்படின்ற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்ததா இருக்கட்டும், டங்ஸ்டன் சுரங்கம் தடுப்போம் மேலூர் காப்போம் அப்படின்னு பதிவு போட்டதுல இருந்து இப்ப அரிட்டாப்பட்டிக்கு நன்றி சொல்ல போனார்ல முதல்வர், அதுல இருந்து இந்த அதிமுக IT wing என்ன பண்ணுச்சுன்னா திமுகவை நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டுடுச்சு. அதுல காண்டுல இருந்த, அதுல வெறுப்புல இருந்த இந்த திராவிட முன்னேற்ற கழக கும்பலும், திராவிட முன்னேற்ற கழக ஐடி விங்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாப்பிள்ளை சபரிசன் அவருடைய பெண் நிறுவனமும் என்ன பண்ணுதுனாக்க, இத்தனை நாள் தூங்கிக்கிட்டு இருந்த அந்த ஐடிகளை உயிர்ப்பிப்பு பண்ண வச்சு, அதாவது அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா பண்ண வச்சு இப்போ ஒரே மாதிரியான பதிவுகளை தொடர்ச்சியாக போட வைக்கிறாங்க. அப்போ இதை பார்க்கக்கூடிய அதிமுக தொடருக்கு ஆமாங்க எதுவுமே செய்யல போல இருக்குதுங்க அப்படின்னு இவனுக்கும் அந்த மனநிலை வரும். அப்ப இதை மன ரீதியாக அவர்களுடைய பலத்தை உடைக்கக்கூடிய சிதைக்கக்கூடிய வேலையை பார்க்கிற வேலையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடி விங்குகள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. தயவு செய்து இது போன்ற போலி கணக்குகளால் வரக்கூடிய வதந்திகளை ஒருபோதும் அதிமுக தொண்டர்கள் நம்பாதீங்க. ஏன்னா அதிமுக பெயரிலே பல ஃபேக் ஐடிகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்ப இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு இபிஎஸ் எடப்பாடின்னு போட்டு பாருங்களேன், 10-15 ஐடி பொல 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 பொலன்னு வரும். ஆனா அதுல உண்மையான கழகத்தினுடைய ஐடி ஒரு 2 தான் இருக்கும். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல போயிட்டு AIADMKன்னு போட்டு பாருங்களேன், அதுல புளி ஒரு 10 ஐடிகள் வரும். ஆனா உண்மையான ஐடி ஒரு 2 தான் இருக்கும். Facebookல போய் போட்டு பாருங்களேன், உண்மையான ஐடி ஒரு 2 தான் இருக்கும். அப்ப இந்த ஃபேக் ஐடிகளை உருவாக்கி என்ன பண்றாங்கன்னா, இந்த திமுக ஐடி விங் அதிமுகவுக்கு சாதகமா பேசுற மாதிரியே பேசி முழுக்க முழுக்க கடைசி நேரத்துல வன்மம் கக்குவாங்க. என்னங்க வேலை பாக்குறாங்க இவங்க, சரியாவே பாக்கலீங்க, அட போங்க நான் கட்சியை விட்டே போறேங்க, அந்த மாதிரி பதிவுலாம் போடுவான். அவனுடைய ஐடிக்குள்ள போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அவனோட போட்டோஸ் இருக்கவே இருக்காது. எப்படி அவனுக்கு போட்டோஸ் இருக்காது, அதிமுக தலைவர்கள் போட்டோவை மறைச்சிக்கிட்டு பின்னாடி இருப்பானுங்க. அப்ப இது போன்ற வேலையை தான் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனை அதிமுக தொண்டர்கள் ஒருபோதும் நம்பக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவினுடைய ஐடி விங் கடந்த காலத்துல, சமீப காலத்துல மிக தீவிரமாக செயல்பட்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முகத்திரையை நார் நாராக கிழித்து காட்டி இருக்கிறது. யார் அந்த சார் என்ற டேக்லைனை ஒரு 3 வாரம் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் பேசுபொருளா வச்சிருந்தது அதிமுக தான். அப்ப இந்த டங்ஸ்டன் பிரச்சனையை பட்டி தொட்டி தோறும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளை பட்டி தொட்டி தோறும் கொண்டு போய் சேர்த்தது இந்த அதிமுக ஐடி விங்கு தான். இந்த அரிட்டாப்பட்டிக்கு ஸ்டாலின் நன்றி சொல்ல போறாருல்ல, அவருடைய முகத்திரையையும் கிழிச்சு நார் நாரா காட்டுனது இந்த அதிமுக ஐடி விங் தான். அப்போ இதனுடைய தீவிரமான செயல்பாடு திமுகவினருடைய தூக்கத்தை கெடுக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த போலி ஐடிகளை வச்சு, இந்த போலி அக்கவுண்டுகளை வச்சு அந்த மனோபலத்தை, அதிமுக தொண்டர்களுடைய மனோபலத்தை உடைக்கும் விதமாக இவர்களே ஆமாங்க இவன் சொல்றதெல்லாம் உண்மைதான் போல இருக்குன்னு நம்மளே நம்ப வைக்கக்கூடிய வேலையை அந்த போலி ஐடிகள் செய்து. அதனால இந்த மாதிரி கிறுக்குத்தனமான பதிவுகள் போட்டானுங்கன்னா அவனுங்களை கடந்து போங்க. அந்த பதிவு போடுறவனை போய் செக் பண்ணி பாருங்க, அவன் போட்டோ போட்டிருக்கிறானா, அவன் கட்சியில ஏதாவது செயல்பாடு செஞ்சு அந்த போட்டோ போட்டிருக்கான்னு பாருங்க. ஏன்னா அப்பதான் உண்மையான நபர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். மத்தபடி அதிமுகவுடைய போட்டோவையோ எடுத்து போட்டுக்கிட்டு அல்லது லோகோ எதையாவது வச்சுக்கிட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி அவரோட போட்டோவை வச்சுட்டு கூட அவதூறு பரப்புவானுங்க. அதனால அதிமுகவின் தொண்டர்கள் அதிமுகவினுடைய அபிஷியல் பேஜ் இருக்கு, அபிஷியல் ட்விட்டர் பேஜ் இருக்கு, அபிஷியல் பேஸ்புக் பேஜ் இருக்கு, அபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கு, எல்லா சமூக வலைதள பேஜ்களையும் அதிமுக வச்சிருக்குது. அதுல அதிகாரப்பூர்வமான பேஜ்ல அதிமுக தொண்டர்கள் இணைஞ்சுங்க. அந்த அதிகாரப்பூர்வ பேஜ் கொடுக்கக்கூடிய தகவல்களை மட்டும் நம்புங்க, அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இந்த ஃபேக் ஐடிகள் இவனுங்க கிரியேட் பண்ணி வச்சு இந்த திமுகவினுடைய ஐடி விங்கும் திமுக மருமகன் சபரிசன் அவருடைய பெண் நிறுவனமும் இந்த குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கு. அப்பதான் அவர்களை களைந்தெடுக்க முடியும். இது போன்ற புல்லுருவிகள் கட்சிக்குள்ள ஊடுருவ முடியாமல் நாம தடுத்து நிறுத்த முடியும். அதனால அதிமுக தொண்டர்கள் அதிமுகவுடைய அபிஷியல் பேஜ்களுடைய வரக்கூடிய செய்திகளை மட்டும் நம்புங்க. கட்சி நிர்வாகிகள் சார்பாக பேசக்கூடியவர்கள் பேசுவதை மட்டும், அவர்கள் சொல்வதை மட்டும் நம்புங்க. இவர்கள் எல்லாம் ஃபேக் ஐடிகள், திமுகவினுடைய இணைய கைகூலிகள். அவனுங்க அப்படிதான் பண்ணுவானுங்க. இந்த கேவலமான வேலையை தான் சில தினங்களாக பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. எப்படியாவது அதிமுகவினுடைய ஐடி விங்கினுடைய அந்த பெயரை கெடுத்துடணும், அதிமுகவினுடைய ஐடி விங்கில் இருக்கக்கூடியவர்களுடைய மனோ திடத்தை உடைச்சிடணும், அதிமுக தொண்டர்களுடைய மனோ திடத்தை உடைச்சிடணும்னு சொல்லிட்டு தான் உங்களில் ஒருவனை போலவே இந்த ஃபேக் ஐடிகளும் உள்ள வந்திருக்கிறது. இதை களைந்தெடுக்க வேண்டும். நன்றி.